Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மத்திய அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருங்கிணைந்த பென்ஷன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா புதிய மாற்றங்களோட இப்போ செயல்படுத்தியிருக்காங்க. இதுக்கான நெறிமுறைகள் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஓய்வூதியம் பெறக்கூடியவங்களுக்கு மினிமம் பத்தாயிரம் ரூபா வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட சேலரியில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு தரப்புலேருந்து ஒருங்கிணைந்த பென்ஷன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட நெறிமுறைகள் மற்றும் அறிவிப்புகள்லாம் வெளியே இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்தை வந்து நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்கான நெறிமுறைகள் எல்லாமே இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயிலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதில் ஷேர் பண்ணுறோம். இந்த காலகட்டத்தில் பென்ஷன் அப்படிங்கிறது ஒரு இன்றியமையாது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அறுபது வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பென்ஷன் திட்டம் அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பான ஒரு திட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்தை நெறிமுறைகளோட மத்திய அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. தேசிய பென்ஷன் திட்டத்தில் இருக்கும் மத்திய அரசு அலுவலர்கள் தொழிலாளர்களுக்கு ஒருங்கிணைந்த பென்ஷன் என்ற வாய்ப்பை வழங்க மத்திய அரசு முடிவு செய்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அறிவிப்பை வெளியிட்டது. இந்த வாய்ப்பை தேர்வு செய்த தொழிலாளர்கள் அலுவலர்களுக்கான ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்தின் விதிமுறைகள், தகுதிகள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்தின் தகுதிகள்: ஒரு தொழிலாளி குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் வேலை பார்த்திருந்தால் அவர் ஓய்வு பெற்ற நாளிலிருந்து பென்ஷன் வழங்கப்படும். அதாவது ஒரு தொழிலாளி பார்த்தீங்க அப்படின்னா பத்து வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு அறுபது வயது ஆகும்போது ஓய்வு பெறுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஓய்வு பெற்ற நாளிலிருந்து பென்ஷன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா எஃப்ஆர் ஃபிஃப்டி சிக்ஸ் ஜே அப்படிங்கிற ஒரு விதிப்படி பார்த்தீங்கன்னா கட்டாயப்படுத்தி ஓய்வு அளிக்கப்பட்ட தொழிலாளிக்கு அந்த ஓய்வு நாள் முதல் பென்ஷன் வழங்கப்படும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் வந்து எஃப்ஆர் ஃபிஃப்டி சிக்ஸ் ஜே அப்படிங்கிற ஒரு விதிப்படி, அதாவது கட்டாயப்படுத்தி அவங்கள ஓய்வு அறிவிக்கிறது. ஸோ அந்த விதிப்படி அந்த தொழிலாளி பார்த்தீங்கன்னா ஓய்வு பெறுறாங்க அப்படின்னா அந்த ஓய்வு நாள் முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பென்ஷன் வழங்கப்படும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்ததான் மூணாவது கேட்டகரி, இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றிய பிறகு தானாக முன்வந்து ஓய்வு பெற்றால் அவரது இயல்பான ஓய்வு கால தேதிக்கு பிறகு பென்ஷன் வழங்கப்படும். அதாவது இருபத்தைந்து வருஷம் அவங்களுக்கு சர்வீஸ் பீரியட் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவர் தானாக முன்வந்து, அதாவது வாலண்டியராக பார்த்தீங்கன்னா அவங்க ஓய்வு பெறுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவரது இயல்பான ஓய்வு காலம், அதாவது அறுபது வருஷத்துக்கு மேலாகி என்ன pension வாங்குவாரோ அந்த pension வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பணி நீக்கம் செய்யப்பட்டாலோ ராஜினாமா செய்தாலோ இந்த ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்தின் மூலம் அவர்களுக்கு பென்ஷன் வழங்கப்படாது. அதாவது பணி நீக்கம் செய்யப்படுறாங்க, அதாவது தண்டனை, தகராறு இந்த மாதிரி ஏதாவது மூலமாக, அதே மாதிரி மோசடி, கையாடல் இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டாங்க, ஸோ பணி நீக்கம் செய்கிறதோ ராஜினாமா செய்கிறதோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்தின் மூலமாக பயனளிக்காது, அவங்களுக்கு வந்து இந்த கேட்டகரியில் பென்ஷன் வழங்கப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தோட பயன்கள்லாம் சொல்கிறாங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு முழுமையான பென்ஷன் வழங்கப்படும்.
ஓய்வு பெறுவதற்கு முந்தைய பனிரெண்டு மாதங்களின் சராசரி அடிப்படை சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் பென்ஷனாக வழங்கப்படும். அதாவது குறைந்தபட்சம் இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு முழுமையான pension வந்து கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஓய்வு பெறுவதற்கு முந்தைய பனிரெண்டு மாதங்களில், அதாவது நீங்கள் ஐம்பத்தி ஒம்பது வயசில் நீங்கள் ஓய்வு பெறுறீங்க, அறுபது வயசில் ஓய்வு பெறுறீங்க அப்படின்னா அந்த அறுபது வயசில் ஓய்வு பெறக்கூடிய அந்த பனிரெண்டு மாதம், கடைசி பனிரெண்டு மாதங்களில் உங்களோட சராசரி அடிப்படை சம்பளம், அதாவது அடிப்படை சம்பளம் உங்களோட பேசிக் சேலரியில் அந்த பன்னிரெண்டு மாதத்துக்குள்ள சராசரியை எடுத்து உங்களுக்கு ஐம்பது சதவீதம் பென்ஷனாக கிடைக்கும். அதாவது நீங்கள் சேலரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் லேக் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் டோட்டலாக அந்த பன்னிரெண்டு மாதங்களும் உங்களோட அடிப்படை சம்பளம் பேசிக்கை வந்து கால்குலேட் பண்ணிவிட்டு, சப்போஸ் பேசிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் அப்படின்னா அந்த ஐம்பதாயிரத்தில் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் பென்ஷனாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் கேட்டகரி, பணிக்காலம் குறைவாக இருக்கும் பட்சத்தில் அதற்கு தகுந்தபடி வந்து pension கணக்கிட்டு வழங்கப்படும். இருபத்தைந்து வயசு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு முழுமையான pension வழங்கப்படும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பென்ஷனாக வழங்கப்படும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுவே அவங்களோட பணிக்காலம் வந்து குறைவாக இருக்குது, இருபத்தஞ்சுக்கும் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு அதுக்கு தகுந்தபடி pension வந்து கால்குலேட் பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகளும் அதற்கு மேலும் பணியாற்றி ஓய்வு பெறுவோருக்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் மாதாந்திர pension கட்டாயம் வழங்கப்படும்ங்கிறாங்க. அதாவது குறைந்தபட்சம் பத்து வருஷம் அவங்க ஒர்க் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கப்புறம் பணியாற்றி ஓய்வு பெறுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது ஐம்பத்தோரு வருஷத்தில் வந்து அவங்களுக்கு வேலை கிடைக்குது. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஐம்பத்தி ஒரு வருஷத்தில் வேலை கிடைக்குது, அறுபது வருஷத்தில் அவங்க ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பத்தாயிரம் அப்படிங்கிறது மினிமமாக வந்து pension கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றி தானாக முன்வந்து ஓய்வு பெறுபவர்களுக்கு அவர் இயல்பாக ஓய்வு பெற வேண்டிய தேதியிலிருந்து pension வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இருபத்தைந்து வருடம் அவங்க பணியாற்றிட்டாங்க. ஸோ பணியாற்றி முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஓய்வு பெறுற வயதுக்கு முன்னாடியே வந்து அவங்க ஸோ விஆர்எஸ் இந்த மாதிரி ஏதாவது வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவர்கள் இயல்பாக ஓய்வு பெறக்கூடிய அந்த அறுபது வருஷத்துல இருந்து என்ன pension வாங்குவாங்களோ அந்த pension வந்து அந்த இருபத்தைந்து வருஷம் ஒர்க் பண்ணவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பணி ஓய்வு பெற்ற பிறகு பென்ஷன்தாரர் இறந்து விட்டால், அதாவது பென்ஷன்தாரர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவருக்கு கடைசியாக வழங்கப்பட்ட பென்ஷனில் அறுபது சதவீதம் அவரது சட்டப்பூர்வ மனைவிக்கு வழங்கப்படும். நம்ம நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அவரோட அடிப்படை சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் வந்து பென்ஷனாக கொடுத்துருப்பாங்க ஃபர்ஸ்ட் கேட்டகரியில். ஸோ அவங்களுக்கு வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னா அவரோட மனைவிக்கு, அதாவது அவர் பென்ஷன்தாரர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவரோட மனைவிக்கு பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சட்டப்பூர்வமான மனைவிக்கு மட்டும் வழங்கப்படும். பென்ஷனர் மற்றும் அவரது மனைவிக்கும் அகவிலைப்படி நிவாரணம் உண்டு. அதாவது டியர்னஸ் அலவன்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா பென்ஷனருக்கும் கிடைக்கும், ப்ளஸ் அவர் இறந்துட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் அவரோட மனைவிக்கும் வந்து அந்த அகவிலைப்படி, அதாவது ஒவ்வொரு வருடம் பார்த்தீங்க அப்படின்னா அகவிலைப்படி வந்து டியர்னஸ் அலவன்ஸும் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அகவிலைப்படி நிவாரணத்தையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய pension திட்டத்தின் மூலமாக நெறிமுறைகளை மத்திய அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க.
ஸோ கண்டிப்பாக இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா அனைவருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான திட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவ்வளோ காலமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஓய்வூதியதாரர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி இப்போ ஒர்க் பண்ணுற அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு இப்போ ஒரு பெரும் நிம்மதி அப்படின்னே சொல்லலாம். ஓய்வூதியம் பெறவங்களாக இருக்கட்டும், அது போக பார்த்தீங்க அப்படின்னா அரசு ஊழியர்கள் வந்து மத்திய அரசு ஊழியர்கள் ஒரு இருபத்தைந்து வருஷம் ஒர்க் பண்ணிட்டாங்க, அதே மாதிரி பத்து வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு பத்தாயிரம் அப்படிங்கிறது மினிமம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.